வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒம்போதாம் தேதி கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த மே மாதம்தான் இந்தியன் டூவும் வர்ற மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டு படமும் ஒரே மாதத்தில் ஒரே நேரத்தில் அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் அது ஒரு பாதிப்பு ஏற் நிச்சயமாக ஏற்படும். ரெண்டுமே உலகநாயகன் கமல்ஹாசனுடைய படம், இந்தியன் டூவும் எதிர்பார்க்கக்கூடிய படம், கல்கி அந்த படமும் எதிர்பார்க்கக்கூடிய படம். கல்கி வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்னால் இந்தியன் வந்து இந்திய லெவல், ரெண்டுமே. அதாவது எலெக்ஷனை ஒட்டி இந்தியன் டூ வர்றதுக்கு காரணமே இந்த லஞ்ச ஊழல் ஒழிக்கிறத மையமாக வைத்து இருக்கிறதுனால அந்த படத்தை சீக்கிரமாகவே வெளியிடணும்னு சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசன் உறுதியாக இருக்கார். அதுக்கு பட தயாரிப்பு நிறுவனமும் ஓகே அப்படி தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. ரெட் ஜெயிண்ட்டும் அதை தான் விரும்புகிறாங்க. இந்த எலெக்ஷனை ஒட்டி வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு அரசியல் கட்சி, அதாவது இந்தியா அரசியல் கட்சிகளுக்கு அது பேர் உதவியாக இருக்கும் அப்படிங்கிற ஒன்று அந்த இது இருக்குது. ஆனால் இந்த கல்கி இருக்குது பாருங்கள், அதை அந்த ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு பெரிய இடைவெளி விட்டு இந்தியன் டூ வரணும், அல்லது கல்கிக்கு முன்னாடி வரணும். முன்னாடி வர்றது அநேகமாக இருக்காது, பின்னாடி வர்றதாகத்தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு பெரிய கேட்டு, பெரிய கேட்டு, அகலமான கேட்டு அந்த கல்கி, பெரிய வாசல் திறந்து விடும். வாச அதே ரசிகர்களை வந்து ரொம்ப உற்சாகமாக வச்சுக்கிறோம். அதே இதில் இந்த இந்தியன் டூ வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு நல்ல திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆகையினால இந்த ஒன்பதாம் தேதியை கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு உறுதியாக செய்யுமா அல்லது பிற்பாடு வெளியிடுமா அப்படிங்கிறத ரெண்டு தயாரிப்பாளர்களும் கூடி பேச இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை, இது ஒன்றும் பெரிய முக்கியமான செய்தி கிடையாது, ஆனால் ஒரு தகவலை நான் சொல்கிறேன். ரெண்டு பேரும் கூடி பேச இருக்கிறாங்க. அதே நேரத்தில் கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு நம்ம பிரபாஸ் அந்த படம் வர்ற நேரத்தில் மற்ற படங்களும் வர இருக்குது. கேம் சேஞ்சர் இயக்குனர் சங்கர் டைரக்ட் பண்ணுற படம், மிகவும் எதிர்பார்க்கப்படுற படம் அதுவும் அந்த படம். இன்னும் சில படங்கள் புஷ்பா டூ தேவரா, புஷ்பா டூ தேவரா, இந்த ரெண்டு படங்களும் ஆந்திராவில் ரொம்ப ஃபே ஃபேமஸாக எதிர்பார்க்கப்படுகிற படங்கள். இதில் கல்கி டூ கேம் சேஞ்சர் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய படங்கள். எதை எந்த வகையிலன்னா, கேம் சேஞ்சரை டைரக்டர் சங்கர், அவர் டைரக்டர் சங்கர், அந்த படத்துக்கு அவங்க ஆந்திரா டைரக்டர். மக்கள் இந்த நாலு படத்தில் எதை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கில பத்திரிக்கை ஒரு வாக்குப்பதிவு நடந்துச்சு. அந்த வாக்குப்பதிவில் கல்கி நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் வாக்குகள் கிடச்சிருக்கு கல்கிக்கு. கேம் சேஞ்சர் நம்ம சங்கருடைய படம், அதுக்கு எத்தனை வாக்குகள்னா ஆறு புள்ளி ஆறு பெர்சன்ட். எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. சரி, தேவரா அது பதினாலு புள்ளி நாலு பெர்சன்ட்டு. புஷ்பா அது கொஞ்சம் நெருக்கி இருக்குது, முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள். ஆக டாப்பில் இருக்கிறது உலகநாயகனுடைய படம் தான். உலகநாயகன் வந்து வில்லனாக நடிச்சிருக்கிற படம் தான். அவர் வில்லனாக எப்படி நடிச்சிருக்காருங்கிறத பார்ப்பதற்காகவே கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்திய அளவில் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா வில்லனாக இப்போ நடித்து எந்த படமும் கமல்ஹாசன் நடித்து எந்த படமும் பார்த்ததில்லை ரசிகர்கள். பாலிவுட் ஆகட்டும் சொல்லி, டோலிவுட் ஆகட்டும் சொல்லி, மல்லுவுட் ஆகட்டும் சொல்லி, கோலிவுட் ஆகட்டும் சொல்லி, யாருமே உலகநாயகன் கமல்ஹாசனை வில்லனாக எதிர்பார்க்கலை. இந்த வில்லன் நடிப்பில் இவர் எப்படி கொடிகட்டி பறக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்ப்பதற்கு இந்திய திரையுலகமே ஆவலோடு காத்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பதிவு பண்ணிவிட்டு அடுத்த செய்திக்கு போவோம். இப்போ இந்த நடிகர் சங்க கட்டடம், இப்போ விஷால் அந்த செயலாளர் பொதுச் செயலாளர் வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவிடத்தில் வந்து முட்டி மோதி அலறி கண்ணீர் வடித்து தன்னுடைய ஆற்றாமையை, தன்னுடைய கவலையை, தன்னுடைய வருத்தத்தெல்லாம் பகிர்ந்துக்கிட்ட போது அப்போ ஒரு கருத்தை சொன்னார். கண்டிப்பாக நிச்சயம் வந்து நாங்கள் நடிகர் சங்க கட்டடத்துக்கு கேப்டனுடைய பேரை வைப்போம், இது உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வண்டியை கட்டிட்டார். இது சாத்தியமா அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது சாத்தியமே கிடையாது.
எந்த வகையிலும் சாத்தியம் கிடையாது. இப்போ இவர் கொண்டு போகிறதுனால இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை அல்லது ஒரு கருத்தை சொல்ல போனால் நடிகர் சங்கம் ரெண்டு படும். ஏற்கனவே கோஷ்டிகளில் தான் இருக்கு, இங்கே பல கோஷ்டிகள் இருக்குது. இந்த கோஷ்டியில் இவர் வந்து ஒரு புதுசாக விஜயகாந்தோடைய பேரை சொல்லி அனுதாபங்களை நம்ம பக்கம் திருப்பலாம் அப்படின்னு எதிர்பார்த்தாருன்னா அது நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் விஜயகாந்த் நல்ல மனுஷருங்க. அவர் நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைச்சி நடிகர் சங்கத்தை மீட்டு கொடுத்துருக்காரு. அதெல்லாம் ஒன்றுமே அதை பற்றி பிரச்சனையே இல்லை, மறக்க முடியாதவரை. அதுக்காக ஒரு பெரிய ப சில படம் வைக்கலாம் இங்கே படம் வச்சு, ஏன்னா எவ்வளோ நடிகர் சங்கத்தை காப்பாற்றியவர்கள் தலைவர்கள் வரிசையில் இவருடைய படம் கண்டிப்பாக வரும், விஜயகாந்தோடைய படமும் கண்டிப்பாக வரும். சரி, இதை நான் இப்படி சொல்கிறதுனால நான் வந்து விஜயகாந்துக்கு எதிர்ப்பாளர்னு நீங்கள் நினைக்க வேணாம். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த நடிகர் சங்கம் இருக்குல்ல, தென்னிந்திய நடிகர் சங்கம் இருக்குல்ல, இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம்ங்கிற தலைப்பையே டைட்டிலேயே எம்ஜிஆர் என்ன சொன்னார், நீங்கள் உங்களுக்கு தமிழக அரசனுடைய உதவிகள்லாம் வேணும்னு சொன்னால் நீங்கள் அந்த தென்னிந்தியங்கிறத மாற்றி தமிழ்நாடு நடிகர் சங்கம்னு கொண்டு வாங்க அப்படின்னு மக்கள் திலகம் எம்ஜிஆர் சொன்னார். ஆனால் பேரை மாற்ற முடியலை. ஏன்னா இதில் அந்த நாலு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட அந்த பழைய காலத்து அந்த விதிமுறைகள்லாம் இதில் இருக்குது. அதனால் சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பர், அந்த ஃபிலிம் சேம்பரில் அஃபிலியேட்டட் பாடி நடிகர் சங்கம். அதே மாதிரி இந்திய திரைப்பட அந்த சங்கத்திலையும் அஃபிலியேட்டட் பாடி இது. அவங்களுடைய அனுமதி இல்லாமல், அவங்களுடைய விதிமீற அவங்களுடைய விதிகளுடைய இது இல்லாமல் இவங்க வந்து எந்த வித மாறுதலும் எந்த விதமான இதுவும் செய்ய முடியாது. அதைத்தான் நான் ஏற்கனவே பதிவு பண்ணி சொல்லியிருந்தேன். இப்போ இவங்க தெரிஞ்சுக்கிட்டே இப்படி விஷால் சொல்கிறத பார்த்தா அது ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. விஷால் குழப்பத்தை ஏற்படுத்த தான் நினைக்கிறாரு. ஏன்னா இப்போ உள்ள நடிகர் சங்கத்தில் அவருக்கு ஒரு போதுமான ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி எதிர் தரப்பில் சொல்கிறாங்க. எதிர் தரப்பு ஒன்று, விஷாலுக்கு எதிர் தரப்புன்னு ஒன்று இருக்குங்க. அந்த எதிர் தரப்பு வந்து ரொம்ப அதுவும் ச சம பலம் வாய்ந்தது தான். அது வந்து இந்த எலெக்ஷன் நிற்கும் போது தான் அது கரெக்டாக தெரியும். அப்போ தான் அவங்க வாஸ் ஓட்டுப்பட்டியை தூக்கி போட்டு உடைச்சதெல்லாம் இருக்குல்ல, அந்த அளவுக்கெல்லாம் அவங்க எதிர் எதிர்ப்புத்தன்மையை காட்டினாங்கல்ல. அப்படி இருக்கும்போது இது விஜயகாந்த் பேரை சொல்லி அது ஒரு அவருக்கு இந்த மாதிரி சொல்லி அது கூடாது அப்படின்னு சொல்கிறத கேப்டனை வந்து அது இழிவுபடுத்துகிற மாதிரி அதற்கான முயற்சிகளில் இவங்க ஈடுபட வேணாம். ஏன்னா ஒன்று முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு நான் முயன்று முடிச்சு தான் பார்ப்பேன், முடிச்சு தான் வைப்பேன் அப்படின்னு சொன்னால், இந்த இப்போ இவருக்கு நான் நடிகர் சங்க கட்டடம் கட்டின பிறகு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி விஷால் சபதம் எடுத்தார். என்னாச்சு? இந்த நடிகர் சங்க கட்டடம் இன்னும் கட்டி முடிகிற மாதிரி இல்லை. அது முழுமையடைகிறதுக்கு இன்னும் எப்படியும் ஒரு மூணு வருஷம் ஆகும் அப்படிங்கிறாங்க. இப்போவே அவருக்கு வயசு அதிகமாகிடுச்சு.
அதிகமானவர் அவர் எப்படி இந்த இதில் சரி இல்வாழ்க்கைங்கிறது இவர் இளமையாக இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிக்கிட்டால் தான் அந்த இல்வாழ்க்கை இனிக்கும். இல்லைன்னா அது எதிராக அந்த எதிர் தரப்பு அந்த மனைவின்னு வர்றவங்க இவருடைய முதுமையை கொஞ்சம் அனுசரித்து போகணும்ல. ஆனால் வயசாயிருச்சு, பருவத்தே பயிர் செய்யுங்கிற மாதிரி அந்த பருவம் இருக்கும்போதே கல்யாணத்தை பண்ணி பிள்ளை குட்டியை பெற்றுடணும். ஏற்கனவே ஒரு நிச்சயதார்த்தம் நடந்து அந்த நிச்சயதார்த்தமும் நின்று போச்சு. அதனால் அதை யோசிப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அநேகமாக அந்த பிரச்சனை வராதுன்னு தான் நம்ம நம்புகிறோம். சரி, அடுத்து இந்த விஜயகாந்த் தமிழ் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்த கட்சி இப்போ அனுதாபங்கள் வந்து அந்த அம்மா வந்து அதாவது பிரேமலதா அவங்க வந்து நல்லா திட்டம் போட்டு தான் விஜயகாந்தனுடைய மரணத்தையும் அவருடைய கடைசி காலகட்டத்தையும் கட்டம் கட்டி அவர் வகுத்து அதைப்படி நடத்திட்டு வர்றாரு. விஜயகாந்துக்கு பிறகு அந்த கட்சி தனக்கு கட்டுப்படணும். அதே மாதிரி தேர்தலில் சம்பந்தமாக போட்டியிடுறது இது இதெல்லாம் சம்பந்தமாக நம்ம கைக்குள்ளே தான் இருக்கணும். இது அந்த அம்மா வந்து அவர் உடம்பு சௌகரியம் இல்லாமல் போது மருத்துவமனையில் மியாட் மருத்துவமனை வந்து சந்தேகம், இவருடைய விஜய் விஜயகாந்தனுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லும்போதே இவங்க மனசில் ஒரு திட்டம் போட்டாங்க. பொதுக்குழுக்குள்ளே கொண்டாந்து அவரை உட்கார வச்சு அவர் சுயநினைவு இல்லாமல் அவர் முன்னால் அப்படி கவிழ்ந்து ப கவிழ் விழ போக அதை தாங்கி பிடிக்க இந்த மாதிரியெல்லாம் அவரை துன்புறுத்தி தான் அது பண்ணியிருக்காங்க. அதாவது அவருக்கு தெரியாதது. அதனால் அவர் கண் முன்னாடியும் போட்டுக்கிட்டு அவர் எங்கே பார்க்குறாரு எது பா அதாவது சுயநினைவு இல்லாத ஒரு மனிதரை வைத்து இவர்கள் அரசியல் விளையாட்டு விளையாடுறாங்க. மத்திய மந்திரி இங்கே வந்து வீட்டுக்கு வந்து அனுதாபம் தெரிவித்து அந்த அம்மாவோட பேசுகிறாங்க. எல்லா அரசியல் கட்சிகளுமே இந்த விஜயகாந்தனுடைய வாக்கு வங்கியை பயன்படுத்துறதுக்கு துடி துடிச்சு நிற்கிறதுங்க. கடந்த தேர்தலில் இந்த அம்மா இந்த தேமு திராவிட கழகத்துக்கு என்ன ஓட்டு கிடச்சி, எத்தனை சதவீத ஓட்டு கிடச்சிது, அவங்க ஒரு சீட்டுனாச்சும் வர முடிஞ்சதான்னா வரல. ஆனால் தொகுதியில் ஒரு கணிசமான ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்குது. விஜயகாந்துன்னு சொல்கிறது அந்த மனிதனுக்குன்னு தனித்த ஓட்டு இருக்குது. அந்த ஓட்டை தங்கள் நாம் வாங்கினோம்னா நம்ம வெற்றிக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு எல்லா அரசியல் கட்சிகளுமே நினைக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் உள்பட எல்லா அரசியல் கட்சிகளுமே நினைக்கிறாங்க. பாரதிய ஜனதா எப்படியாவது விஜயகாந்த் கட்சியை தனக்கு சாதகமாக இழுத்துக்கிறணுங்கிறதுல முனைப்பு காட்டுது. அதனால தான் மத்திய மந்திரியை வந்து இங்கே அனுப்பிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சு இப்போ அனுதாபத்தை எல்லாம் தெரிவித்து அதை உங்களுக்கு நாங்கள் எப்போவுமே உங்கள் கூட இருப்போம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இடத்தை பதிவு ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிருச்சு.
இப்போ நான் கேள்விப்பட்ட வரையில் என்னென்னா, தேமுதிக திராவிட அந்த திராவிட முற்போக்கு கழகத்துக்கு, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு நீங்கள் கொடுக்கணும். எம்பி சீட்டு வேணாம், ராஜ்யசபா சீட்டு ஒன்று கொடுங்க. எம்பி சீட்னா எலெக்ஷனில் போட்டிட்டு அதுக்கு நிறையா செலவு பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருங்க, அது ஜொசி சுதீஷ்க்கு கொடுத்துருங்க, அந்த அம்மாவுடைய தம்பிக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு திட்டம் அந்த அம்மா வச்சிருக்கு அப்படிங்கிறதாக அந்த வட்டாரத்துலேருந்தே சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. அது இந்த தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகு, டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு, அது இது சம்மந்தமாக பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்க வரும்போது இந்த மாதிரி செய்தி உண்மையாக இருந்தால் வரும். ஆனால் இந்த தகவலை நம்ம முன்னாடியே பதிவு செய்கிறோம். சரி, சூப்பர் டீலக்ஸ்னு ஒரு படம், Thiagaraja Kumararaja direction, Thiagaraja Kumararaja direction, Vijay Sethupathi நடிச்சிருந்தார். அந்த படத்தை ஆஸ்காருக்கு ஏன் அனுப்பலை அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்போ வந்திருக்கு. இதில் விஜய் சேதுபதி மெயின் ரோடில் நடிச்சிருந்தார். அவர் என்ன பண்ணார், இந்த படத்துக்கு நிச்சயமாக அந்த ஆஸ்காருக்கு அனுப்பணும், ஒரு நாமினேஷன் அனுப்பிச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் எதிர்பார்த்தார், தயாரிப்பாளர்களும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த படம் போகலை. அதுக்கு பதிலாக எது மட்டமான ப படம்னு சொல்லி விமர்சகர்களால் விமர்சிக்கப்பட்டு போதுமான ஒரு இது இல்லாமல் இருந்த படம் கள்ளிபாய். இந்த கள்ளிபாய் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு செய்தியை கேள்விப்பட்டவுடனேயே என் இதயம் அப்படின்னு நொறுங்கி போச்சு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு விஜய் சேதுபதி. தைரியமான மனுஷர். அதாவது ஒரு இந்தி ஒரு தமிழனுக்கு அவ்வளோ தூரம் ஆதரவு கொடுக்கக்கூடாது, ஒரு இந்தி நடிகருக்கு தான் ஆதரவு கொடுக்கணுங்கிற ஒரு மென்டாலிட்டியில் அவங்க அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. அது என்னுடைய இதயமே நொறுங்கி போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார் விஜய் சேதுபதி. அது மட்டும் இல்லை, நிருபர்கள் கேள்வி கேட்குறாங்க இந்தி மொழியை பற்றி. அதுக்கு பதில் அவர் என்ன சொல்கிறாரு, இந்தி மொழியை படிக்க வேணாம்னு இங்கே தமிழ்நாட்டில் நாங்கள் யாரும் சொல்லலை, இந்தி மொழியை திணிக்காதே, மறுபடியும் சொல்கிறேன், இந்தி மொழியை திணிக்காதே அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு நெத்தி பொருட்கள் அடித்த மாதிரி சொல்லியிருக்காரு. இந்தி படங்கள்ல நடிக்கிறாரு, நடிச்சுட்டு அவர் சொல்கிறாரு. தைரியம் மிக்க மனிதர். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.